எங்கடி வீடு சாத்தி கிடக்குது, எங்கடி போனாங்க?
ஏதோ ஒரு மூலைக்குள்ள உட்காந்துருப்பாங்க, வாங்க போலாம்.
மூளைக்குலையா?
ம்.
மூளைக்குல. ஆமாண்டி, நீ சொன்ன மாதிரி தான் இப்போ. என்னடி அங்கே என்னடி பண்ணிட்டு இருக்கிறாங்க?
தெரியல. ரெண்டு செடி வச்சு ஆசையாக முல்லைப்பூ செடி பூச்சுன்னா நாலு பூ வைக்கலான்னு ஒரு செடியை நான் எதையோ வந்து பறித்து நாசக்கேடு பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு.
என்ன நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க?
யாரு?
நான் தாங்க ஆண்டி, நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஸோ என்னடி சொல்லிட்டு நான் ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன்.
ஆ
அப்புறம் பார்த்தா என்னமோ பறித்து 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 கோழியோ என்னமோ தெரியல கொத்தி எரிஞ்சிட்டு போயிடுச்சு. இந்த இதனால பூ வச்சிருந்துச்சு, அதுவும் பூ வச்சிருந்துச்சு.
ஆ
அப்புறம் பார்த்தா இதெல்லாம் செடியெல்லாம் உடச்சிருந்துச்சு, ஒன்றுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ தலையிடுது, இது கொஞ்சம் தெப்பு தேறிடுச்சு.
பரவாயில்லையே, நான் தான் மரமெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்ட்டி கூட பூச்செடியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப
ஆமாடி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்கெங்க ஆண்டி நல்லா இருக்கிறது? நேத்துலேருந்து ஒரே வாந்தியா புடுங்கி ஒரு கஞ்சி குடிச்சா கூட வாந்தியாவே போயிட்டு இருந்துச்சு.
அப்புறம்
கீழே தான் போகல, மேலே தான் வந்துச்சு. ஆனா
அப்புறம் உன் ஃப்ரெண்டு மயிலும் எங்கடி? பாவம், என்னைக்குமே எனக்கு என் சகோதரி தான்.
மயிலுக்கும் உடம்பு சரியில்லாம அவளும் வீட்டில் தான் படுத்து கிடக்குறாளான் இருக்குது.
ஐயையோ பாவம்.
இப்பதான் நானே எந்திரிச்சு அவளை பார்க்கலான்னு தான் வந்தேன். அப்புறம் எங்க பிங்கி என்னை பார்த்தா, அவகிட்ட பேசிட்டு வரும்போது உங்க வீட்டுக்கு உங்களை பார்த்தாலாமா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு கோவில் மேட்டில் உட்காந்துருந்தேன்.
ஆ
சரி வந்து அப்படியே சரி சொல்ல பறிச்சு வச்சுட்டு போயிடுச்சு.
ஆ
அப்போ திருப்பி வந்து தண்ணி ஊற்றி இப்போ தலையிடாது.
சுத்தி ஏதாவது கட்டி விட்டீங்கன்னா தாங்க ஆண்டி எதுவும் வராது உள்ள. இல்லாட்டி ஏதாவது அது பெருசாகணும் இல்லையா? அது பெருசாயிட்டா அது பாட்டுக்கு இருந்துக்கும்.
கட்டும், எங்கள் அப்பா வரட்டும், வர சொல்லி கட்டலாம்.
ஆ ஆமா, நீங்களும் தான் இந்த மாதிரி செடி வச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ எதா இருந்தாலும் ஆடு எதா இருந்தாலும் உள்ள வந்து கடிக்கும், கோழி இருந்தாலும் பறிக்கும், சரிங்களா?
சரி அப்புறம்
அதனால சுத்தி ஏதாவது கட்டி விட்டீங்கன்னா அப்படியே இருக்கும், சரிங்களா?
சரி வாங்க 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 வீட்டுக்கு போகலாம் வாங்க.
மறக்காம நீங்களும் அதே பண்ணுங்க. ஆ ஆ
அது 5-6 செடி வாங்கிட்டு வந்தோம். அது இருந்தால் அது ஒரு செடி தான் இங்கே.
ஆ நல்லா இருக்கு.
இந்த ஒன்று தான் தப்பிச்சிருச்சு, மற்றெல்லாம் எங்கள் அம்மா வேலை வைக்கிறது.
இது கரெக்டு. இது பாரு, இது பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்குள்ள வச்சிருக்காங்க. இது பரவாயில்ல தான்.
அப்புறம் மெத்த மேலே ஒரு செடி வச்சிருக்குது,
அங்கே எதுவும் போகாது அது.
ரோஸ் செடி வச்சிருக்குது.
ஆ
அப்புறம் தாண்டி அப்புறம் வாங்க வீட்டுக்கு தான் வாங்க.
எங்க உள்ள போகிறீங்களா? பாருடி பிங்கி, வீட்டுக்கு தான் வாங்கன்னு சொல்லிட்டு வாசப்படி வெளியிலே உக்காந்துட்டாங்க பாரு.
வெளியே உட்காந்துட்டாங்க.
ம் ம்
சாவி இல்லடி.
சாவி இல்லையா? வீட்டுக்காரவங்க இவங்க தானே, சாவி இல்லைங்கிறாங்க.
வீட்டுக்கார நான் தான் சாவி எங்கே தொலைச்சிட்டு வந்துட்ட மாதிரி இருக்குது தோட்டத்துக்குள்ளே போய்.
ஆ பார்த்துக்க எப்படின்னு. இப்போ நாங்கள் சாவி போய் ஏதாவது ரெடி பண்ணிட்டு வரட்டுங்களா?
சரி வாங்க உட்காருவாங்க.
அளவு செஞ்சு கொடுங்க, போய் ரெடி பண்ணிட்டு வரோம்.
சரி வாங்க, வீட்டுக்குள்ளே போனால் தான் உட்கார முடியும். போய் உட்காருவாங்க.
பார்த்துக்கிட்டீங்களா?
அப்புறம் என்ன
பாருங்க எப்படின்னு.
அப்புறம் ஏதோ பால் கீ காப்பி கீப்பி டீ கீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
இங்க இங்க பக்கத்தில்
அடி சரி.
வீடே பூட்டி கிடக்குது, வீட்டு சாவியும் தொலைச்சிட்டாங்களாமா. இப்போ வேற பால் டீ ஏதோ குடிக்கிறீங்கன்னு வேற கேட்குறாங்க.
அது பக்கத்தில் பசங்க சொல்லிட்டு வாங்கிட்டு சொல்கிறேன்.
எங்கே போய்? ஐயோ வேண்டாங்க ஆண்டி, இப்போதான் கொஞ்சம் உடம்பு ஏதோ பரவாயில்ல, இப்போதான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல.
கடையில் தான் தண்ணி கொஞ்சம் தண்ணி வேணும் சொல்லி மூணு தர இங்கே இருக்குது.
பாத்துக்குங்க எப்படின்னு. எந்த தண்ணி மோந்து கொடுக்குறாங்க பாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆடு மாடு கோழி வந்தா நாங்க அதுக்கும் வைக்கிறோம்.
பாத்துக்கிட்டீங்களா எப்படின்னு? வேண்டாங்க ஆண்டி, எங்களை விட்டுருங்க ஆண்டி. இப்பதான் கொஞ்சம் உடம்பு, ஐயோ கொஞ்சம் இப்பதான் உடம்பு தெப்பு தேறி இப்பதான் வந்துடும்.
கொஞ்சம் கொஞ்சம் டி, கொஞ்சம் டி, இங்கே நீ கொஞ்சம்,
ஐயோ விட்டுருங்க,
ஐயோ வேண்டாங்க ஆண்டி, ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஐயோ
நீ கொஞ்சம், நீ கொஞ்சம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். தெரியாம கிளம்பி எங்க வீட்டுக்கு வந்து நம்ம எந்திரிச்சு ஓடிடலாங்க ஆண்டி.
அது நீ தாண்டி.
என்னடி பிங்க் என்னமோ சொல்லிட்டு இருக்கிற உங்கள்கிட்ட காதுல.
அவ என்ன சொல்ல போற? ஏங்க ஆண்டி இப்படி பண்றாங்க அப்படின்னு கேக்குறேன் உங்களுக்கு.
என்ன பண்ற?
ஆண்டி வீட்டுக்கு வந்தா இப்படிதாங்க ஆண்டி பண்ணுவீங்களா?
என்னம்மா பண்ண நான் சொல்லு. தண்ணி குடிங்கன்னு சொன்னேன், டீ காப்பி வாங்கிட்டு வரேன்னு கேட்டேன், அதுவும் வேணாம்னு சொல்லிட்டீங்க. தண்ணி தான் மூணு குடி தண்ணி நானும் இதான் குடிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு ஆடு கோழி வந்துச்சுன்னா அதுக்கு நான் வைக்கிறேன்.
ஐயோ மறுபடியும் எடுத்துட்டாங்கடி. வாடி ஓடி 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 ஓடிடலாம்.
எதை குடிங்க, ஏய் ஏய் குடிச்சிட்டு போங்கடி, ஏய் குடிச்சிட்டு போங்க.
ஐயோ வாடி ஓடி. ஐயோ ஐயோ.